வணக்கம் and welcome to G K Glitz. இந்த உலகில் அதிவேகமாக ஓடக்கூடிய விலங்கு எது? சரியான விடை சிறுத்தை. அதிக கர்ப்பகாலம் கொண்ட விலங்கு எது? சரியான விடை யானை. உலகிலேயே அதிக வாக்காளர்களை கொண்ட நாடு எது? சரியான விடை இந்தியா. நம் உடலில் காணப்படும் மிகப்பெரிய உறுப்பு எது? சரியான விடை தோல். ரூபிகா என்பது யாருடைய ஆட்சி காலத்தில் வெளியிடப்பட்ட வெள்ளி நாணயம்? சரியான விடை குப்தர்கள். ரோபோ என்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? சரியான விடை அடிமை. கண்ணகிக்கு கோயில் கட்டிய மன்னன் யார்? சரியான விடை சேரன் செங்குட்டுவன். சென்னை மாகாணத்தின் முதல் முதலமைச்சர் யார்? சரியான விடை திவான் பகதூர் சுப்பராயலு ரெட்டியார். தேன்கூட்டில் எந்த தேனீ முட்டையிடும்?
சரியான விடை ராணி தேனி. பிறர் குடும்பத்துக்கு கேடு செய்தால் நரகத்தில் எதை கொண்டு குத்தி துன்புறுத்துவார்கள் என்கிறது கருட புராணம்? சரியான விடை சூலாயுதம். அடுத்தவர்களின் குடும்பத்தை, அதாவது வாழ்ந்து வரக்கூடிய ஒரு குடும்பத்தை கெடுப்பது, பிரிப்பது, அழிப்பது, அவர்களின் பொருட்களை பறிப்பது குற்றம் என்கிறது கருட புராணம். இப்படியாக அடுத்தவர் குடும்பத்துக்கு கேடு செய்பவர்களுக்கு நரகத்தில் ரௌரவம் என்கிற தண்டனை தரப்படுகிறது. அவர்களை யம கிங்கரர்கள் சூலாயுதத்தால் குத்தி துன்புறுத்துவார்கள் என்கிறது கருட புராணம். இப்போது உங்கள் சிந்தனைக்கு ஒரு கேள்வி. நீண்ட கடற்கரை கொண்ட இந்திய மாநிலம் எது? உங்கள் பதிலை கமெண்ட்களாக பதிவு செய்யுங்கள். யார் முதலில் சரியான விடையை பதிவு செய்கிறாரோ அவரது கமெண்ட் பின் செய்யப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற பொது அறிவு தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க.